Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, life coach and tarot reader. இன்றைக்கி நம்ம வந்து நோ contact சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்குறோம். இது love life or marriage life ரெண்டுத்துலேயும் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், ஜென்ரல் ரீடிங்காக தரேன். சாமுவேல் ஏஞ்சலோட பிளெஸிங்ஸ். ஸோ அவருக்கு நீங்கள் வந்து ஒரு thank பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. என்ன சொல்கிறார் ஏஞ்சல்? இந்த உறவு உங்களுக்கு கடைசி வரை நீடிக்குமா, உங்களோடு பயணிக்குமா, ட்ராவல் கண்டினியூ ஆகுமா இது, இல்லைனா உங்களோட பர்சனோட நிலைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் டாபிக், ஓகேவா? ஸோ மைண்டில் நிறுத்திக்கோங்க, ஏஞ்சல் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் ட்ரிபிள் ஃபோர் ட்ரிபிள் ஃபைவ் அவரோட நம்பர், இந்த நம்பர் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறீங்கன்னாலும் நீங்கள் வந்து பதிவிடுங்க செல்லங்களே. என்ன சொல்கிறார் பார்க்கலாமா? டேட் இது வந்து ஒரு collective reading, energy reading, timeless ரீடிங்காக தரேன். உங்களுக்கு யாருக்கா ப்ரைவேட் ரீடிங் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த உறவு உங்களுக்கு கடைசி வரை உங்களோட பயணிக்குமா? இந்த நோ contact situation போயிருக்குல்ல, அது திரும்ப ரீயூ ரீயூனியன் ஆகுமா? இது கடைசி வரை நீடிக்குமா இந்த உறவு? இது உங்களோட பயணிக்குமாங்கிறத பார்க்கலாம். உங்கள் பர்சனோட நிலைத்தன்மை என்ன? இதை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவீங்களா ரெண்டு பேரும்? நெக்ஸ்ட் லெவல்னால் உங்களோட அந்த இது பந்தத்தை வந்து நீட்டிக்க செய்யறதுக்காக, ஓகேவா? என்ன ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க போகிறீங்க? ஃபஸ்ட்டு ஆரக்கல் கார்டு எடுத்துருவோம். சில பேர் வந்து ரொம்ப அவசரப்படுறீங்கப்பா, வெயிட் பண்ண சொல்கிறாங்க. Don't rush into it, allow nature to take its course, ஓகேவா? எஸ், இது வந்து இன் இப்போது இந்த ரீடிங் பார்க்குறவங்க இது நிறைய பேர் பார்ப்பீங்க, கலெக்டிவில் வருது. இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு பொருந்தி இருக்குது, உங்களுக்கு கரெக்டாக அது வந்து ரெசனேட் ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு அது அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, அண்டர்ஸ்டாண்ட்?
நமக்கு வந்து நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய வேணும், மெசேஜ் வேணும்னா இல்லை லவ் ரிலேஷன்ஷிப் இந்த டாப்பிக்கில் நிறைய நான் வந்து வீடியோஸ் பதிவுகள் இருக்குது, அது ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், வீடியோட எண்டில் தரேன், பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த ரீடிங் பார்க்குறதுல நீங்கள் சில பேர் வந்து இப்போவே இமீடியட்டாக இதில் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதில் இமீடியட்டாக எனக்கு ஒரு ஆக்ஷன் நடக்கணும், இமீடியட்டாக இமீடியட்டாக நத்திங் will happen. ஓகேவா? நேச்சரை அது வேலையை செய்ய விடுங்க. தெரியுதா? ஒரு ட்ரீ, அந்த ட்ரீயை சுற்றி அப்படியே அந்த அந்த மரம் வந்து அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கிளைகள்லாம் எவ்வளோ பிரான்ச், அது அழகாக அது வந்து மூவ் ஆன் பண்ணுது. அந்த ட்ரீக்கு நடுவில் பாருங்களேன், அந்த ட்ரீ மாதிரி இல்லை, ஒரு ஒரு மேல் ஒரு ஃபீமேல் அந்த எனர்ஜி வந்து ஒரு ட்ரீ மாதிரி அதில் வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட அந்த இணைவு வந்து எப்படி இருக்கும்னா, இது நேச்சுரலாக நீங்கள் அதை அமைதியாக விட்டிங்கன்னா அதுவே அலைன் ஆகி கொஞ்சம் கேப் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும்ன்றாங்க. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், ரீயூனியன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த கார்டு வந்திருக்கு. இப்போ ரஷ் பண்ணாதீங்க, அதுதான் மீனிங். ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்புங்க. உங்கள் லவ் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்களோட பா நீங்கள் கொடுத்தது உண்மையான பாசம் தானே, உண்மையான அன்பு கொடுத்துருக்கீங்களா? கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், ட்ரஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களோட அன்பு உண்மையானது அப்படின்னா நம்புங்க. Transformation occurs through acceptance. Once you accept the current situation, it will automatically transform. இப்போ இருக்கிற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இப்போ நடந்து போன விஷயமா இருந்தாலும் சரி, இது ரீசெண்டாக வாய்க்கா வரப்பு தகராறு, ஓகே, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அவங்க அக்செப்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லைனா லவ்வர்ஸாக கூட இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து உங்களை ஒரு பெரிய லாக்கில் கொண்டு போய் நீங்களே அதை வந்து இது பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து இந்த விஷயங்களை, நடந்த விஷயத்த உங்கள் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. அவங்க இப்படி செஞ்சுருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் மெயில் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃபீமேல் எனர்ஜி அப்படி செஞ்சுருக்கக்கூடாது அவ அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஃபீமேல் பார்க்குறீங்கன்னா அவர் என் எப்படி அப்படி அப்படி என்னை பற்றி நினைக்கலாம், நான் இப்படி தான், நான் வந்து இப்படி தான் பர்ஃபெக்டாக இருக்கேன், என்னை பற்றி எப்படி அவங்க நினைக்க, அட நினச்சிட்டாங்க. ம ஹியூமன்லாம் நீங்கள் நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் வந்து ரொம்ப அன்பானவங்க தான்ப்பா, ஆனால் எதிராளியும் அப்படியே இருப்பாங்கன்னுலாம் நினைக்காதீங்க. அவங்க ஃப்ளோவில் அவங்க இருப்பாங்க. அப்படியே எனர்ஜி வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து எல்லா நேரத்துலையும் எப்போவுமே அரவணைச்சு தான் இருப்பாங்கன்னு நம்ம நீங்கள் இருக்கலாம். மேபி உங்களுக்கு கூட அந்த மாதிரி எப்போவுமே இருக்க முடியாது. அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் நீங்களாக இருங்க, யாருக்காகவும் நீங்கள் ஆக்ட் பண்ண வேண்டாம். ஸோ உங்கள் ப உங்கள் பர்சன் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்களா, உங்களோட அன்பு உண்மையானதில்ல, அப்போ நீங்கள் விட்டு கொடுங்களேன்.
ஃபர்கியூ பண்ணுங்கள், ட்ரஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட அன்பு உண்மையானது, உங்களோட காதல் புனிதமானது, உங்கள் உறவு புனிதமானதுன்னா நம்புங்க. நடந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணுங்கள். கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல, நீங்கள் இதை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி இது வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறாரு, சேஞ்ச் ஆகுன்றார். இது ஒரு சிலருக்கு கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே ஹீலிங் தேவைப்படுறதுக்கானா ரெண்டு பேருக்குமே ஹீலிங் தேவைப்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் வந்து வந்து ஹீலிங் பண்ணிக்கோங்க. Imagine yourself and your beloved surrounded by light. Feel your relationship being healed this very moment. உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் வந்து ஹீல் பண்ணணும். அதை வந்து ஒரு ப்ரேயரில் கூட வைக்கலாம். என்னோடய பர்சன் என்னை வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க, என்னை ரொம்ப விரும்புகிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கைத்தன்மையான நபராக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து அந்த மாதிரி ஹீல் பண்ணுங்க. அப்படின்னா நீங்கள் உடனே இது எப்படி பண்ணணும் ஏ அப்படின்லாம் டவுட் இருந்தால் நான் சொல்லித்தர மாதிரியாச்சும் செய்யுங்க. ஸோ ஹீலிங் ரெண்டு பேருக்குமே தேவை. ஒருத்தருக்காக ஒருத்தர் ப்ரே பண்ணிக்கிறது, அதுதான். அதை செஞ்சிங்கன்னா கூட போதும். அண்டர்ஸ்டாண்ட்? இன்கேஸ் இதில் ரொம்ப லேகிங் இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குன்னா ஒரு ப்ரைவேட் ரீடிங் எடுத்து பார்த்துக்கோங்க. அந்த உங்களோட ஆழ்மன பதிவுகள் நான் என்னோடய இதில் சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்கள்லாம் லேக் ஆகுதுன்னா மோஸ்ட் ஆஃப் இப்போ வந்து யாருமே வந்து ஃபஸ்ட் காதல், ஃபஸ்ட் மேரேஜ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா லீவ் டுகெதர்னு ஒரு கல்ச்சர் கொஞ்ச நாளாக நம்ம உலக நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து மக்களை ரொம்ப சொசைட்டியை விட்டு கொஞ்சம் வெளியே கொண்டு போகுது. அதனால் பாரம்பரியத்தை மாற்றுறீங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் லவ் ஃபஸ்ட் மேரேஜ்லாம் இங்கே கிடையாது. யார் வேணாலும் யார் கூட வேணால் எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் அந்த கல்ச்சரை உள்ளே கொண்டு வரீங்க. அப்புறம் என்ன சொல்கிறது உங்களை? சாய்ராம். இப்போது அந்த கல்ச்சரை பற்றி ஏன் நான் பேசுகிறேன்னா, ரெண்டு பேருக்குமே வந்து பாஸ்ட் ரெக்கார்டு வேலை செய்யும். எந்த ஒரு விஷயம் உங்கள் மனசு ஏற்றுக்காதோ, மனசு வந்து ஏதாவது நல்ல விஷயம் நடந்தால் டக்குன்னு இது ஏற்றுக்கும். அந்த கொ ஆனால் ந கெட்ட விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, அங்கேயே நின்றும். அப்படியே நின்று என்ன பண்ணுன்னா அடிக்கடி அதை ந அதையே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். திருப்பி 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 எடுத்துன்னு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்துவாங்க. நீங்கள் எப்படி தெரியுமா, இப்போது நிறைய சேனல் பார்த்துட்டு பத்து நிமிஷம் வீடியோலாம் பார்த்துட்டு நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், நான் வந்து கிராட்டிடியூட் பண்ணுறேன், என்ன வேணால் பண்ணு. ஆனால் சரியான டீச்சர் இல்லாத கிளாஸ் ரூமில் உட்காந்து ஸ்டூடெண்ட் படித்தா எப்படி படிப்பாங்க? ஒரு நல்ல ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, சென்டம்லாம் கிடையாது, அவங்க வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட். அவங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா போதும், அவங்க ரூட் சும்மா ஒரு டாட் வச்சிங்கன்னா அவங்க ரோடு போடுவாங்க. அந்த அளவுக்கு ப்ரில்லியண்ட்டான சில்ட்ரன் இப்போ இருக்கிற குழந்தைகள்லாம். அது மாதிரி தான் நீங்களும். அவங்களுக்கு ஒரு சரியான கைடன்ஸ் அங்கே டீச்சர் இல்லைன்னா அந்த குழந்தை என்ன தெரியுமா பண்ணும்? அது புக்கையும் படிக்காது, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் புக்கில் படித்தா கூட. பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறது, எதிர்த்த கிளாஸ் பையன் சொல்கிறது, முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கோன்னு சொல்கிறது, பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்கோன்னு சொல்கிறது, இதெல்லாம் தான் கலெக்டிவாக அவரோட அவருடைய நாலேஜில் இருக்கும். எக்ஸாம் ஒரு எக்ஸாம் வருது, ஃபுல்லாக அவங்களோட நாலேஜ் பார்த்திங்கன்னா யாரோட அனுபவத்தையும் எழுதிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ நீங்களும் அப்படி தான். நீங்கள் ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டு, உங்களுக்கெல்லாம் நீங்களாம் கற்பூரம் மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தா அப்படியே ரூட் போட்டுருவீங்க. ம் அப்படி இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு சரியான டீச்சரோட வழிகாட்டுதல் இல்லாதனால நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஐம்பது மார்க் தான் எடுத்திருக்கீங்க. ஒரு சில குழந்தைகள் இப்போ ஒரு ஆவரேஜ் குழந்தை வந்து ஃபெயில் ஃபெயில் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்க குழந்தை ஃபிஃப்டி மார்க் எடுத்துரும், பாஸ் பண்ணிடும். அதுவே பாஸ் மார்க் எடுக்கிற குழந்தை ஜீரோ வாங்கின்னு வரும். இல்லைனா காப்பி அடித்து எழுதும். அந்த அந்த ஃபார்ட்டி மார்க் எடுக்கிறதுக்கு காப்பி அடித்து எழுதும், ஃபிஃப்டி மார்க் எடுக்கிறதுக்கு. அதுக்கிட்ட நாலேஜே இருக்காது, அனுபவமே கிடையாது. அந்த விஷயத்தை தான் இப்போ பிள்ளைங்க பண்ணிகிட்ருக்குறீங்க. நீங்களாக ஹீல் பண்ணிக்கிறது, நீங்களாக அதை செஞ்சுக்கிறது, நீங்களாக இதை செஞ்சுக்கோங்க. நீங்களாக அதை செஞ்சுக்கினீங்கன்னா பவர் இறங்கும். வர பவரை எப்படி மேனேஜ் பண்ணணும், எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் தெரியலனா நீங்கள் அடுத்தவங்க கர்மாவில் மாட்டிக்குவீங்க. நிறைய பேர் பண்ணுற ம என்னென்னா, நீங்களே உங்களோட ஆரா சக்கராவை பவர் பண்ணுங்கள். நிறைய விஷயம் நான் கேள்விப்படுறேன். ஒரு காருக்குள்ளே நீங்கள் பெட்ரோலை ஊற்றி அது வந்து இது பண்ணிட்டீங்கன்னா, ஃபில் பண்ணி விட்டு ஆன் பண்ண மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. டிரைவிங் தெரியாது, ஆன் மட்டும் பண்ணி விட்டீங்க, ஃபியூவலை போட்டாச்சு. அதுதான் உங்களோட ஆரா சக்கரா ஆக்டிவேஷன் ஆச்சா நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க, அது டே டு டே உங்களை என்ன மாதிரி பண்ணும், ரியாக்ட் பண்ணும், உங்கள் உடம்பு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும், அதை எப்படி நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணும், இந்த வித்தையெல்லாம் சொல்லி கொடுக்காம நீங்கள் இதை பண்ணுங்கள், நீங்கள் அதை பண்ணுங்கள், வாங்க நாங்கள் சொல்லித்தரோம் போனீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம், வச்சு செஞ்சுருவாங்க. சரியான குருமார்களோட வழிகாட்டுதல் கிடையாது, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. உங்ககிட்டேருந்து நீங்கள் நீ நீங்கள் வந்து பிகினிங் ஸ்டேஜில் இருக்கீங்க, ஃபஸ்ட் லெவலில் இருக்கீங்க அப்படின்னாலாம் உங்ககிட்ட கண்டுக்கவே மாட்டாங்க. பண்ணுங்க நடக்கும், பண்ணுங்க நடக்கும், அவ்வளோதான். அதோட பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் ஒரு எனர்ஜி ஒரு இடத்துல வந்து யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த எனர்ஜியை கரெக்டாக மேனேஜ் பண்ண தெரியணும். கொடுக்குற விஷயம் வந்து கையில் எப்படிப்பட்ட விஷயம் இருக்குது, இந்த எனர்ஜியை எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் அந்த குழந்தை வந்து சரியாக அதை யூஸ் பண்ணும். அதுக்கு தான் அங்கே டீச்சர் வேணும்னா, டீச்சர் இருக்க கிளாஸ் ரூமில் உட்காந்து படிங்க அப்படின்ற அந்த மாதிரி யாராவது நல்லா உங்களை கைட் பண்ணுற ஒரு ஆசான் கிடைச்சாங்கன்னா போய் ஜாயின் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், அந்த மாதிரி உங்கள் ரேக்கி குருகள் யாராவது இருந்தாங்கன்னா போய் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி யாரும் தெரியலையா, டிவைன் பாத்தில் உங்களுக்கு குரு இருக்கா, ஓகேவா? இல்லை நிறைய மக்கள் குணமாகிட்டு இருக்காங்க, ஹீல் ஆகிட்டு இருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறாங்க.
ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறதே நீங்கள் இந்த மாதிரி ஒரு எனர்ஜியை வந்து சரியாக யூஸ் பண்ண தெரிலனா, நீங்கள் ப்ரைவேட்டாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஹீலிங் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுன்னு எனர்ஜி வரும். ஆனால் வந்த எனர்ஜினால் நீங்கள் ப்ளஸ் பண்ணுறீங்களா மைனஸ் பண்ணுறீங்களா தெரியாது. நீங்கள் காரை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஸ்டேரிங் பிடிச்சி எதையாவது பண்ணி விட்டிங்கன்னா போய் இடிச்சுக்குவீங்க, ஆக்சிடென்ட் தான் நடக்கும். எத்தனையோ ஹீலர்ஸ் வந்து அந்த மாதிரி மாட்டிகிட்டு இருக்காங்க. ஹீலர்ஸ் மாஸ்டர்ஸ் மாட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன், அவங்க அடுத்தவங்களோட கர்மாவில் கை வைக்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு ஹீலிங் கொடுக்குறாங்க அப்படின்னால அவங்க கர்மாவை அவங்க கர்மாவில் கை வைக்கிறாங்கன்னு அர்த்தம். பேட் கர்மா அவங்களுக்கு ஹெவியாக இருந்ததுன்னா இவங்களை போட்டு அழ அழுத்தி விட்ரும். என்ன மெத்தடை நீங்கள் கிளன்ஸ் பண்ணுறேன் அதை பண்ணுற, நத்திங் will happen. எப்படி அவங்க லேக் ஆகிறாங்க? இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதனால் ஹீலிங் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உங்களை வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணுமோ அது மாதிரி செஞ்சுக்கிட்டு அந்த பவரை யூஸ் பண்ணணும். பவரை வந்து எக்கு தக்கப்பா யூஸ் பண்ணிங்க, போய் காரை கொண்டு போய் எங்கேயாவது ரோட்டில் கொண்டு போய் மோதுவீங்க. நீங்களும் உங்களுக்கும் அது இன்ஜூர் ஆகும், ரோட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இன்ஜூர் ஆகும், காருக்கும் ஆக்சிடெண்ட் ஆகும். புரியுதா? அதனால் பி கேர்ஃபுல். யாருக்காவது ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராப்பராக நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா சரியான குருமார்களை தேர்ந்தெடுங்க. எஸ், பார்த்தீங்களா கார்டு என்ன மாதிரி. இப்போ கரண்ட்டில் வந்து நீங்கள் இந்த பர்சன் கூட ரைட் நோ இல்லை. நீங்கள் அது நீங்கள் கணவன் மனைவியாக ஒரே வீட்டில் இருந்தால் கூட சரி, தனித்தனியாக தான் இருப்பீங்க. டெய்லி இதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறது, சோகப்படுறது, துக்கப்படுறது. வெளியே வந்துட்டீங்க. சில பேர் வந்து அந்த இந்த லைஃப் வந்து உங்களுக்கு செகண்ட் ஆர் தேர்டாக தேர்ட் மாதிரி தான் தெரியுது. ஆல்ரெடி ரெண்டு மூணு ரெண்டு ஸ்ட்ராங்காக ரெண்டு விஷயங்கள் ஏற்கனவே லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும். சில பேருக்கு லவ் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா லவ் லைஃப் ஃபெயிலியர் ஆகிடுச்சி. அந்த ஃபெயிலியர்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு டிவைன் மேலே அப்படியே கண்மூடித்தனமாக ஒரு ச எனக்கு டிவைன் இருக்காங்க, ஓகே, நீங்களும் கொஞ்சம் நம்பிக்கையோட ஆக்ஷனில் இறங்கணும். ஆக்ஷன்னா உங்களை ஹீல் பண்ணிக்கணும், ப்ராப்பராக செய்ய நீயாச்சும் நீங்கள் வந்து பாதுகாப்பாக மூவ் ஆன் ஆகணும். நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்தேன்ல இந்த ஹீலிங் பற்றி, எனர்ஜி வந்தால் எனர்ஜி எப்படி சேவ் பண்ணும், அந்த எனர்ஜி உங்கள் கர்மாவை கிளியர் பண்ணுறதுக்காக வருது. அந்த கர்மா கிளியர் பண்ண அந்த எனர்ஜி நல்ல பவரை எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண சொல்லி சரியாக கொடுக்கலனா, நீங்கள் மாஸ்டர் ஆனால் தான் உங்களுக்கு சொல்லி தருவேன்லாம் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதில் போய் மாட்டாதீங்க. நீங்கள் லட்சக்கணக்காக செலவு பண்ணணும், இல்லைன்னா பல வருஷங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த இது நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும்னா எல்லாராலையும் அதை டாலரேட் பண்ண முடியாது கைஸ். லைஃப் வேறு மாதிரி போயிடும், நிறைய வந்து இதாகிடுவீங்க, ஹர்ட் ஆகிடுவீங்க. அதனால் என்னென்னா, ஆன்மீகம் வேணும், ஆனால் காட்டுக்கு போக தேவையில்லை. டிவைன் பாத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து மகா அவதார் பாபாஜி மாதிரி பெரிய ஆளாகி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கடைசியாக எங்கே தெரியுமா போவீங்க? அந்த இடம் எங்கன்னு எனக்கு தெரியும். எல்லா சித்தர்கள் ஞானிகள் எல்லாரும் லாஸ்ட்டில் போய் ஒரு ஒளியில் சேருவாங்க. அந்த இடம் என்ன என்ன தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, ப்ராப்பராக கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அவ்வளோ தூரம் நீங்கள் காட்டுக்கெலாம் போக தேவையில்ல, வீட்லேயே இருங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் ஆன்மீகத்தை பயிற்று கற்றுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் இருக்க ஸ்ட்ரகிளெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? கமான். ஆனால் இந்த ரீடிங் சூஸ் பண்ணவங்க பிள்ளைங்களா, நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்படுறீங்க. Sleepless night, male energy or female ரெண்டு பேருமே பார்க்குறீங்க. மோஸ்ட் ஆஃப் ஃபீமேல் எனர்ஜி ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. நீங்கள் அங்கே அந்த உறவுக்கிட்டேருந்து வெளில வரீங்க. வந்தால் கூட இப்போ வந்து அதோட தாக்கம் உங்களை விடலை. திரும்ப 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 வந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டு எப்போ பகல் பொழுதில் கூட கொஞ்சம் சமாளிச்சிருவீங்க. ஆனால் இரவு பொழுதில் நீங்கள் ஸ்லீப்பிங்க்கு போகும்போது நிறைய தாட் அது கொண்டு வருது. அது ரொம்ப உங்களை வந்து ஹர்ட் பண்ணுது. ஓகேவா? ஸோ இப்போ கரண்ட்டில் சில முடிவுகள் எடுக்கிறீங்க, இதுலேருந்து மூவ் ஆன் ஆகணும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து எந்த ஒரு லவ் லவ் லைஃப் ஒரு திருமண வாழ்க்கையிலும் நீங்கள் நிலச்சி இல்லை. இப்போ இந்த ரீடிங், இந்த கலெக்டிவ் ரீடிங்கில் வர்றவங்க சில மக்கள் வந்து எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. ஒன்று ஆறு மாதம் இருக்கும், இல்லைனா ரெண்டு மாதம் இருக்கும், அவ்வளோதான். அஞ்சு மேக்ஸிமம் அஞ்சு மாதம் இல்லை ரெண்டு மாதம் இப்படி தான் தாங்கும். அதுக்கப்புறமா பிரேக் ஆகி வந்துடும். ஆமாவா இல்லையா? கமெண்டில் பதிவிடுங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஒரு டைரக்ஷன் மூவ் பண்ணுறீங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சில டைரக்ஷன் மூவ் பண்ணுறீங்க. அந்த டைரக்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு நியூ லைஃப் வேணும்னு சொல்லிட்டு தான் போகிறீங்க. கண்டிப்பாக நடக்கும். ஆனால் திரும்ப வந்து பேக் வரக்கூடாது. நீங்கள் கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப எமோஷ்னல் லாக்கு, கோபம், வேகம் அனைத்தும் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் கூட இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல இருந்து நீங்கள் எதிர்பார்க்குறவங்ககிட்ட இருந்து ரீயூனியன் எதிர்பார்க்குறீங்களா? ரீயூனியன் கூட நடக்கும். ஆனால் திரும்ப திரும்ப பிரேக் ஆகிற மாதிரி காமிக்குது. ரீயூனியனுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறீங்க, நிறைய ட்ரை பண்ணுறீங்க. இப் இப்போ ஒரு சிலர் வந்து அதுக்காக ட்ரை பண்ணதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்திருக்கீங்க. உங்களுக்கு இப்போ நியூ ப்ரப்போசல் வருது அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து போகிறீங்க. பட் அந்த நியூ ப்ரப்போசல் உங்களோட கர்மாவாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போவும் ஒரு ப்ரப்போசல் உங்களுக்கு வரலாம். அலர்ட் அலர்ட்னஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த உறவு வந்து ஒரு டாக்ஸிக்கான உறவு, ரொம்ப கன்னிங்கான பர்சனாக இருக்கலாம். ஓகேவா? நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க வந்து கிடையாது. அவங்க வந்து வெட் எப்படின்னா ரொம்ப கொஞ்சம் குரூஷியலாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வேணால் கூட உங்ககிட்ட அன்பாக கனிவாக இருக்க மாதிரி உங்களை அப்ரோச் பண்ணும் போது பண்ணுவாங்க. ஓகே, இந்த உறவை நீங்கள் ஈர் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் போராடி இருந்திருக்கீங்க. ம் இந்த உறவுக்காக ரொம்ப நாள் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க ஒரு சிலர். கண்டிப்பாக அந்த உறவு உங்களுக்கு நிறைய ஃபெயிலியர், ரொம்ப ஒரு ட்ரைனஸை தான் கொடுக்கும். அன்பு பாசம்லாம் கிடையாது அந்த உறவுக்கிட்ட. ரொம்ப கன்னிங் பர்சனாக இருப்பாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் திரும்பவும் வந்து வருத்தப்பட வேண்டிய அந்த சுச்சுவேஷன் ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக அது வந்து ஒர்த்து கிடையாது. அந்த உறவு வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு ஃபெயிலியர் கொடுக்கும். அதனால தான் ஹீலிங் ரெண்டு பேருமே இப்போ இருக்கிறதையாவது ஒழுங்காக தக்க வச்சுக்கோங்கன்னு தான் ஹீலிங் கொடுத்துருக்குறாரு. உனங் உங்களுக்கும் இந்த பழைய நபருக்கும் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது டிவைனோட, அதுதான் இவரோட கைடன்ஸாக இருக்குது. வெயிட், ட்ரஸ்ட், ஹீல். முடிஞ்சிச்சா? நீங்கள் இப்போ அவசரப்பட்டு இன்னொன்று இன்னொன்று தேடிட்டு போனீங்க, அதுவும் பிரேக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை தான் அவர் இவ்வளோ கிளியராக சொல்கிறாங்க. நீங்கள் மெயில் பார்த்தாலும் சரி, ஃபீமேல் பார்த்தாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுதான், வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ட்ரஸ்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஹீல் ஆகும். நீங்கள் நடந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணுங்கள், ஹீல் பண்ணுங்கள். அந்த ஹீலிங் நடந்தால் தான் ரெண்டு பேருக்குமே வந்து ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். ஓகே, எஸ், ரொம்ப வலிகள், வேதனை எல்லாமே இருக்குது. இதிலேருந்து இந்த காயங்கள்லேருந்து நீங்கள் வெளில வரணும். கொஞ்சம் என்ன பண்ணணும்னா யோசிங்க, இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வாங்க, கொஞ்சம் உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உங்கள் லைஃப்பில் லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு எப்படின்னா, அதாவது லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம், இல்லைனா நீங்கள் லவராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நபர் உங்ககிட்டேருந்து நிறையா விஷயங்களை வந்து வாங்கியிருக்காங்க, கொடுக்கல. உங்களுக்கு பியூர் அன்பு கொடுக்கல, ஒரு மாடல் சப்போர்ட் கொடுக்கல, ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணலை. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யோசனை, இதெல்லாம் பண்ணல. ஆனால் அந்த உறவு அடிக்கடி உங்களை டா டாக்ஸிக் பண்ணும், சண்டை சச்சரவு அதெல்லாம் பண்ணும். ஓகேவா? ஸோ அந்த நபருக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபெயிலியர்ஸ் மோர் தென் டூ ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு தான் வந்திருப்பாங்க உங்ககிட்ட. ஏன்னா கார்டில் அப்படி வருது கண்ணா, நான் அதனால தான் சொல்கிறேன், என்ன வருது ப்ரெடிக்ஷன் அதை நான் கொடுக்க முடியும். ஓகே, கண்டிப்பாக இந்த சைக்கிள் நான் சொன்ன மாதிரி இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்க்கு நீங்கள் ஒரு வந்து எண்டிங் கார்டு போடுங்க. உங்ககிட்ட ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கணும். நீங்களும் கோவப்படுறீங்க, அவங்களும் கோவப்படுறாங்க. ரீயூனியன் கேட்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த காலம் இது வந்து சில பேர் ரீயூனியன் கேட்டுட்ருக்கீங்க, அவங்களுக்காக சொல்கிறாங்க.
சரியா? ஒரு சிலருக்கு ரீயூனியன் தான் பெட்டருங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. ஒரு சிலர் ரீயூனியனே நீங்கள் தான் கேட்குறீங்க. ஒரு சிலர் நியூ லைஃப்க்கு போகிறீங்க. இந்த ப்ரிடிக்ஷன் பார்த்ததில் இப்படி தான் ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் வந்து மெயினாக வந்துட்டுருக்கு. நீங்கள் நியூவாக தேடி போகிறது ஒர்த்து கிடையாது. அது ரொம்ப ஃபெயிலியர் கொடுக்கக்கூடிய நபராக இருக்காங்க. Be careful. Okay, இந்த ப்ரிடிக்ஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. பாருங்கள், ட்வின் ஃப்ளேமா நினச்சேன், அப்போவே நினச்சேன், நினைத்தேன் நினைத்தேன். ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கீங்க போல். எஸ், அகைன் அகைன் நீங்கள் இந்த மாதிரி ஆளுங்களை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. Be careful. கண்டிப்பாக ஒரு கன்சல்டேஷன் எது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுங்கள் செல்லங்களே. எடுக்கிற வெயிட் பண்ணுறதா வெயிட் பண்ணுறதா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ப்ராப்பரான ஹீலிங் வேணும். ஒன்று, நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகிற மாதிரி தெரியுது. உங்கள் பர்சன் விட்டு கொடுக்குறதே கிடையாது. அப்படி ஒரு சில பேர் இருக்கீங்க. நீங்கள் கொடுக்குற விஷயம் எதுவுமே உங்களுக்கு திரும்ப வரல. ஆனால் தேர்ட் பார்ட்டி நடுவில் இருக்காங்க உங்களுக்கு நடுவில். அந்த தேர்ட் பார்ட்டி உங் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருப்பாங்க, இல்லைனா உங்களை சுற்றி இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருப்பாங்க. அவங்க ரொம்ப அவங்களோட அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் நீங்கள் வந்து இருக்கீங்க. அது வந்து நீங்கள் அலுவலகமாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில், இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரோ அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மாதிரி. ஓகேவா? மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி தெரியுது. இதனால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இது ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி மாதிரி தெரிய தெரியுது. ட்வின் ஃப்ளேம் ஜேர்னினா என்ன அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு அது ஒரு தனி டாபிக் போகும். அதில் என்னென்னா ஒரு ஒன்று நெகட்டிவ் ஒன்று பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணுன்னா அட்ஜஸ்ட் பண்ணின்னு தான் வரணும். இல்லை காலம் ஃபுல்லாக இப்படி தான் நம்ம இது காலம் ஃபுல்லாலாம் என்னால் தாங்கிக்க முடியாதுன்னா நீங்கள் அதை விட்டு வெளியே வரணும். That's it, அவ்வளோதான். இதுவே சோல்மேட்டாக இருக்குது, உங்களுக்கு ஆரா மேட்சிங் இருக்குது அப்படின்னா அவங்க உங்ககிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருப்பாங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. நான் இதுக்கு முன்னாடி ப போன வாரத்தில் ஒரு பதிவு போட்டேன், அதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் பேசாமல் விட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒன் ஹவரில் வந்து உடனே வந்து உங்ககிட்ட நட சண்டை போட்டதே மனதில் வச்சுக்காமல் வந்து பேசுவாங்க. எப்பவும் போல் சகஜமாக பேசுவாங்க. அந்த உறவோடு நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் அவங்களுக்காக விட்டு கொடுக்கலாம், அவங்களுக்காக வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க. ஆனால் ஒரு வாரம் ஆகும், ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னாலாம் முடியாது. அது கொஞ்சம் டாக்ஸிக்காக தான் இருக்கும். சில பேர் வந்து காலையில் சண்டை போட்டால் சாயந்தரம் தான் பேசுவாங்க, இல்லை சாயந்தரம் சண்டை போடுறாங்க மறுநாள் காலையில் தான் பேசுவாங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி முன்ன பின்ன சரி விட்டு கொடுத்து விட்டு கொடுக்கலாம், ஓகே. ரொம்ப அவங்களோட ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும், ஓரளவுக்கு தான் அதை மேனேஜ் பண்ணிக்க முடியும். அது ஓகே, ஆவரேஜாக போகலாம், அப்படி தான். ஆனால் இந்த ஒரு வாரம் ஒரு மாதம் என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்க்குறது, அப்புறம் சண்டை போடுறது, அவங்க காரியம் முடிஞ்ச உடனே விட்டு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் சில பேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ட்வின் ஃப்ளேமில் வரும். அதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகாது, ஓகேவா? ஒரு சிலர் இது கரு விதி தான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு எல்லாத்தையும் உங்களோட சுய அடையாளமே இல்லாமல் பண்ணுவாங்க அவங்க. அவங்க வந்து நெகட்டிவ் பீப்புள், ஓகே.
சரி, ஓகே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும், இதிலேருந்து வெளில வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ப்ரைவேட் ரீடிங் எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கர்மா ரிலேட்டடான விஷயமா இந்த பர்சன் அப்படின்னாலும் சரி பண்ணிக்க முடியும். இல்லை இதை விட்டு மூவ் ஆன் பண்ணிக்கணும், இல்லை இது கூட ரீஜாயின் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, இது வந்து உங்களுக்கு லாங் சப்போர்ட் தரும், இவங்களோட நீடித்து பயணம் நி இருக்கும் அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அதை செஞ்சிங்கன்னா தான் லைஃப் நல்லாயிருக்கும். ஓகே, ஏன்னா லாஸ்ட் கார்டு இதுதான். இந்த ஃபஸ்ட்டு வந்ததோட சாராம்சம் தான் நம்ம டெக்கில், இந்த டெக்கில் வந்ததை தான் நம்ம டேரோட்டில் பார்த்தோம். அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனில் இந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஓகே, சில பேர் வந்து உங்ககிட்டேயும் சில மைனஸ் இருக்குது, அதையும் சரி பண்ணணும். அவசரம் அதிகம் காமிக்கிறீங்க, வெக்ஸாக இருக்கீங்க, நிறைய விஷயம் நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்மளோட ரீடிங் பார்க்குறீங்க, ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்டேறீங்க. ஸ்டெப்ஸ் எடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கம்மிங் சண்டே இருபத்தி நாலாம் தேதி மூன்றாம் பிறை அன்னைக்கு நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? கிளாஸ், லைஃப் கோச்சிங் கிளாஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கர்மா கிளென்சிங் ஆகும். ஸோ அதில் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு லைஃப் டைம் ஸ்ட்ரகிளை நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும். இப்போ இருக்க பிரச்சனையும் சரி பண்ணிக்க முடியும். அதுக்கு தான் அந்த கிளாஸ் வச்சுருக்கேன். இல்லை ட்ரீட்மெண்ட் மட்டும் எடுத்துக்கிறேன், இப்போதைக்கு என்னோடய சுச்சுவேஷனில் எனக்கு ஒரு மன நிம்மதி வேணும், எனக்கு இந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் கூட இருக்குது. இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் பாதிக்கப்பட்டிருக்கு. சில பேர் ஹாஸ்பிட்டல் விசிட்டு, இல்லை வீட்லேயே ரெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப வந்து ஹெல்த், ஏன்னா மைண்டும் வந்து டிஸ்டர்பாக, ஹெல்த்தும் டிஸ்டர்பாக இருக்குது. ஸோ இதிலேருந்து ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து லைஃப், என்னோடய லைஃப் பார்ட்னர் பற்றின விஷயத்தில் நான் வந்து தெளிவாக இருக்கணும், அடுத்த வ லைஃபாக தான் நான் வந்து நிம்மதியாக வாழணும், இல்லை இருக்கிற இந்த லைஃப் பார்ட்னர் எனக்கு சூட்டபுளாக நான் மாற்றிக்கணும், இதுக்கு ஏதாவது ரெமெடி இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். வந்து பாருங்கள், மூவ் ஆன் பண்ணிக்கோங்க. Okay, God bless you. குருச்சரணம்.